மானுக்கு வலை போட்டா வலைக்குள்ள மான் இருக்கும், ஆனா நாய்க்கு வலை போட்டா வலைக்குள்ள நீ இருப்பேன்னு சினிமாவுல கவுண்டமணி செந்தில் காமெடி காட்சியை காட்டியிருப்பாங்க. ஆனா காட்டுப்பன்னிக்கு வச்ச சுருக்கு கம்பியில புலி ஒண்ணு சிக்கி இறந்து போக நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியே அதிர்ச்சிக்கு உள்ளாகியிருக்கு. கூடலூரையும் சுற்றுப்புற கிராமங்களையும் சுத்தி வனப்பகுதியாகத்தான் இருக்கு. அதனால இந்த பக்கம் விலங்குகளோட நடமாட்டமும் அதிகமா இருக்கும். புலி, சிறுத்தைன்னு ஊன் உண்ணிகளும் யானை, காட்டெருமையும் அடிக்கடி உணவு தேடி குடியிருப்பு பகுதிகளில் உலாவர்றதால கிராம மக்கள் அச்சத்துலதான் இருக்காங்க. சிறுத்தை அங்க வந்துச்சு, புலி இங்க வந்துச்சுன்னு, யானை இந்த பக்கமா கூட்டமா போச்சு, ரோட்டுல காட்டெருமை ரவுண்டு கட்டுச்சுன்னு அடிக்கடி வீடியோ காட்சிகளும் சமூக ஊடகங்கள்ல வெளியாக மக்களோட அதிர்ச்சி இன்னும் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. இந்த நிலையில தான் செலுக்காடி கிராமத்தை ஒட்டி இருக்கிற வனப்பகுதி வழியா போனவங்க புலி ஒண்ணு படுத்து கிடக்கிறத பார்த்து பயந்து போயிருக்காங்க. கொஞ்ச நேரமா எந்த அசைவும் இல்லாததால கிட்ட போய் பார்த்தா அந்த புலி அங்க இருந்து சுருக்கு கம்பி வலையில எக்குத்தப்பா மாட்டி உயிரை மர்கையாகி கிடந்திருக்கு. புலிய நேருக்கு நேரா நின்னு சண்டை போட்டு கொன்ன புலிமுருகனா இருந்தா பெருமைப்படலாம். இப்படி கம்பி வச்சு கொன்னுட்டாங்களேன்னு உடனடியா கூடலூர் டிஎஃப்ஓக்கு வனத்துறை அதிகாரிகளுக்கும் தகவல் சொல்ல அவங்க சம்பவ இடத்துக்கு வேகமா வந்திருக்காங்க. சுருக்கு கம்பியில சிக்கி இறந்து கிடந்த புலியோட சடலத்தை கைப்பத்தினவங்க தனியாரோட தோட்டத்து புலி இறந்து கிடந்ததால அந்த தோட்டம் யாருக்கு, சுருக்கு கம்பி வலைய யார் வச்சதுன்னு விசாரணையை தொடங்கியிருக்காங்க. வனத்துறை கால்நடை மருத்துவ குழு புலியோட பிரேதத்தை பரிசோதனை செஞ்சிருக்காங்க. விசாரணையில யானை சேதுக்குழிய சேர்ந்த தினசரி கூலி தொழிலாளி மணிகண்டன், பழைய பொருள் விற்பனை கடையில வேலை செய்யும் மாரிமுத்து, வேடன்மையில சேர்ந்த விக்னேஷ் மூணு பேரும் சுருக்கு கம்பி வலை வச்சதா தகவல் கிடைக்க அவங்கள வனத்துறைக்காரங்க பிடிச்சு விசாரிச்சிருக்காங்க. காட்டு பன்னிய வேட்டையாட சுருக்கு கம்பி வச்சதாவும் அது புலி சிக்கினதாவும் அவங்க விசாரணையில் சொல்லியிருக்காங்க. இந்த மூணு பேர் மேலையுமே ஏற்கனவே விலங்குகளை வேட்டையாடினதா வழக்குகள் இருக்கு. உதவி வனக்காவலர் கருப்பையா தலைமையில இவங்க வீடுகள்ல சோதனை போட்டு விலங்குகளுக்கு கண்ணி வைக்க பயன்படுத்தும் கேபிள் வயர்கள் கைப்பற்றுறதோட இவங்க பல இடங்கள்ல வைக்கப்பட்ட கன்னிகளை கண்டறிஞ்சு செயலிழக்க வச்சிருக்காங்க. அப்புறமா மூணு பேரையும் கைது செஞ்சிருக்காங்க. புலியோட உயிரிழப்பு மூலமா கூடலூர் பகுதிகளில் சுருக்கு கம்பி வச்சு வன உயிரினங்களை வேட்டையாடுறது வெளியாகி இருக்கு. பொதுவா சிறுத்தை, புலின்னு வேட்டை மிருகங்கள் எல்லாம் மான், முயல், காட்டெருமைன்னு மிருகங்களை துரத்தி வேட்டையாடி பசியாறும். அந்த மிருகங்கள் இது போல சுருக்கு கம்பியில சிக்கி உடல்ல ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுடுச்சுன்னா அதுகளால துரத்தி போய் வேட்டையாட முடியாது. இந்த நிலையில தான் புலிகளும் சிறுத்தைகளும் மனிதர்களை தாக்கக்கூடிய ஆட்கொல்லிகளா மாறி குடியிருப்பு பகுதிகளில் ரவுண்டு கட்டுறதா வன உயிரின ஆர்வலர்கள் எச்சரிக்கிறாங்க. புலி வருது சிறுத்தை வருதுன்னு அச்சம் ஒரு பக்கம் இருந்தாலும் இது போல சுருக்கு கம்பி வலை வச்சு மிருகங்களை ஆட்கொல்லியா மாத்தாம இருந்தாலே அதுக பாட்டுக்கு காட்டுக்குள்ளேயே வேட்டையாடிக்கிட்டு இருக்கும், ஊருக்குள்ளேயும் வராது. அதனால வனத்துறைக்காரங்களே முதல்ல இந்த சுருக்கு கம்பி வலை பார்ட்டிகளை பிடிச்சு உள்ள போடுங்க சார்.